அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கு வரக்கூடிய கண்டிஷன்கள்ல முதல் கண்டிஷன் என்னது? அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ள வேண்டும். இரண்டாவது கண்டிஷன் என்னது? மறுமை நாளை பற்றிய நம்பிக்கையில அப்படி இருக்கணும். மறுமை நாள் அப்படின்னு வந்துட்டோம்னா என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய சொத்தை நிர்வகிக்கக்கூடிய அந்த விஷயத்துல மறுமை நாளை கண்டு பயப்பட வேண்டும். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிவாசலும் இருக்குது பாருங்க, கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு சொந்தமான பள்ளிவாசல். மாதா மாதம் நாம் என்ன செய்கிறோம்? பள்ளிவாசலுக்கு சந்தா கொடுக்கிறோம். மாதா மாதம் என்ன செய்கிறோம்? பள்ளிவாசலுக்கு சந்தா கொடுக்கிறோம். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகிறோம். என்ன அதிகாரம்? நிக்காஹு புத்தகத்துடைய அதிகாரத்தை பயன்படுத்துகிறோம், மையவாடியினுடைய அதிகாரத்தை பயன்படுத்துகிறோம், எல்லா அதிகாரத்தையும் பயன்படுத்துகிறோம். ஊருக்கு பைசா இவ்வளவு கெட்டினா தான் நிக்கா புக்கை தருவோம்னு சொல்லி போட்டு அதிகாரம் செலுத்துகிறோம். எல்லாம் செய்கிறோம். ஆனால் அந்தந்த முஹல்லாக்கள்ல இருக்கக்கூடிய ஏழை பாழைகளுக்கு ஏதாவது உதவி செய்கிறோமா? இன்னும் நம்ம முஹல்லாக்குள்ளால, முஸ்லிம் முஹல்லாக்குள்ளால வட்டி கடைக்காரன் ஏங்க வந்துகிட்டு போறேன்? இன்னைக்கு நம்ம முஸ்லிம் முஹல்லால இருக்கக்கூடிய ஒரு நோயாளி, அவனுக்கு தோதுவான மருத்துவம் கிடைக்காம இன்ன வரைக்கும் எதுக்கு நோயாளி வீட்டுல இருக்கிற? நம்ம நம்ம முஹல்லாக்கள்ல இருக்கக்கூடிய ஒரு ஏழை குமரு திருமணம் முடிக்காம இன்னும் ஏன் வீட்டுல தங்கிக்கிட்டு இருக்கிறாங்க? நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு ஏழை மாணவன் படிக்க முடியாம, அந்த ஒரு படிப்புல உச்சத்தை தொட முடியாம எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற? எல்லாமே பொருளாதாரம். ஆனா நம்ம பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய இந்த பொருளாதார திட்டம் இருக்குது பாருங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த பள்ளிவாசல் நமக்கு எப்படி விட்டுட்டு போயிருக்கிறாங்க? இது ஒரு அருமையான ஒரு திட்டம். பள்ளிவாசல் என்பது சாதாரண திட்டம் கிடையாது. இந்த பள்ளிவாசல் என்பது பொருளாதார திட்டம். இந்த பள்ளிவாசல் என்பது கல்விஞான திட்டம். இந்த பள்ளிவாசல் என்பது ஏழை பாழைகளுக்கு உதவக்கூடிய திட்டம். இந்த பள்ளிவாசல் முஹல்லா திட்டம் என்பது வந்து நம்ம நம்ம முஹல்லாக்கள் இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய நஷ்டப்படக்கூடிய மக்களை தூக்கி விடக்கூடிய திட்டம். ஆனா பள்ளிவாசல் முஹல்லாக்களுக்கு எந்த வகையிலும் உதவவில்லையே. பள்ளிவாசல் நிர்வாகிகள் வந்து முஹல்லா மக்களுக்கு வந்து எந்த வகையிலையும் உதவாம தானே இருக்கிறாங்க. ஆனா அந்த பள்ளிவாசலுக்கு இருக்கிறது கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கிறது. அந்த சொத்துக்களை எதுக்கு முன்னோர்கள் வக்ஃபு பண்ணிட்டு போனாங்க? பள்ளிவாசல்களுக்கு வந்து சொத்துக்களை வந்து முன்னோர்கள் ஏன் வக்ஃபு பண்ணாங்க? தலைவர் அனுபவிச்சுட்டு போ, செயலாளர் அனுபவிச்சுட்டு போ, இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லி போட்டு வக்ஃபு பண்ணிட்டு போனாங்களே? கிடையாது. வக்ஃபினுடைய சட்டம் என்ன? எந்த பள்ளிவாசலுக்கு நம்முடைய முன்னோர்கள் அவங்க அவங்களுடைய நிலங்களையும் அவங்க அவங்க இடங்களையும் வக்ஃபு பண்ணினார்களோ, எந்த நோக்கத்துல வக்ஃபு பண்ணாங்க? இதுல இருந்து வரக்கூடிய சொத்துக்களையும் பணங்களையும் வாடகைகளையும் அந்த முஹல்லாக்கள் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு கொடுங்க, அந்த முஹல்லாக்கள் இருக்கக்கூடிய பசித்த மக்களுக்கு கொடுங்க, அந்த முஹல்லாக்கள் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு கொடுங்க, அந்த முஹல்லாக்கள் இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுங்க என்கிற ஒத்த நோக்கத்துல கொடுக்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் இப்ப எங்க கிடைக்குது?
சாப்பிடப்பட்டு கொண்டிருக்கிறது. எந்தெந்த வக்ஃபு எங்க இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நிர்வாகிகளுக்கே தெரிய மாட்டேங்குது. எந்தெந்த வக்ஃபு எங்க, அதுக்காகத்தானே பாருங்களேன், சில பள்ளி வாசல்ல பாருங்க, நிரந்தரமான முத்தவள்ளின்னு சொல்லிவிட்டு ஒருத்தன் இருப்பான். நிரந்தரமான முத்தவள்ளி, அவனை மாத்தவே முடியாது, அவனை நகட்டவும் முடியாது, அவனை மாத்தவும் முடியாது, அந்த பள்ளிவாசல்ல எலெக்ஷன் வைக்கவும் முடியாது. ஏன்? சொத்தை ஃபுல்லா ஆட்டை போட்டான்னு அர்த்தம். இவனை நகட்டி வச்சுட்டு இன்னொரு ஆள் உள்ள வந்தான்னு வச்சுக்கிடுங்க, கையும் களவுமா சிக்கி விடுவான் என்பதற்காக வேண்டி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல்துறைகள்கிட்ட போய் சொல்லி அவங்கள கொஞ்சம் கையில வச்சுக்கிட்டு, இப்படித்தானே நிறைய முஹல்லாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தி என்ன? மறுமை நாளை யார் முழுமையாக நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ இவர்கள் மட்டும்தான் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளாக வர வேண்டும். மறுமை நாளை நம்பலன்னு வச்சுக்கிடுங்க, மறுமை நாளை நம்பாத ஒருவரை பள்ளிவாசலுடைய தலைவராக நீங்க கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கிடுங்க, பள்ளிவாசல் சொத்து முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அந்த தலைவரை வைத்துக் கொண்டு, அந்த நிர்வாகத்தை வைத்துக் கொண்டு அந்த முஹல்லாவிற்கு ஒரு நன்மையும் செய்ய முடியாது, ஒரு நன்மையும் செய்ய முடியாது. இன்புட்டு கொடுக்கிறோம், அவுட்புட் என்ன கொடுக்குறீங்க? இன்புட்டாக இருக்கக்கூடிய முஹல்லா வாசிகள் மாதா மாதம் உங்களுக்கு என்ன தர வேண்டுமோ, நிக்காஹ் புக்கு என் வீட்டுக்கு வர வேண்டும் என்றால் உங்களுக்கு என்ன தர வேண்டுமோ, கபருஸ்தான்ல மையவாடிய அட குழிய தோண்டத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. என்னுடைய அப்பம் பாட்டம் பள்ளிவாசலுக்கு சந்தா கொடுத்திருக்கிறான், நான் பள்ளிவாசலுக்கு சந்தா கொடுத்திருக்கிறேன், என் அப்பன் செத்து போனா இவனை கொண்டு போய் புதைப்பதற்கு ஐயாயிரம் ரூபாய் சில மொஹல்லாக்கள் இருக்குதா இல்லையா? இவனை கொண்டு போய் புதைப்பதற்கு ஏழாயிரம் ரூபாய் சில மொஹல்லாக்கள் இருக்குதா இல்லையா? ஏ இன்புட்டு நான் உனக்கு நான் தந்துகிட்டு இருக்கிறேன், தந்துகிட்டு இருக்கிறேன், நான் தாரேன், என் புள்ள தாரேன், அவனுடைய புள்ள தாரேன், எல்லாம் தந்துட்டு இருக்கிறாங்க. அவுட்புட்டு மையவாடிக்கு ஜனாசா புதைப்பதற்கு குழி தோண்டுவதற்கு ஐயாயிரம் ரூபாயா? அவுட்புட்டு ஒண்ணுமே இல்லை, அவுட்புட்டு ஒண்ணுமே இல்லை. அப்ப மறுமை நாளை நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒருவர் அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளாக வந்தால்தான் அந்த மொஹல்லால இருக்கக்கூடிய ஏழை பாழைகளை என்ன செய்ய முடியும்? நிம்மதியாக இருக்க முடியும். அந்த மொஹல்லால இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு எத்தனை பெண்கள் நம்ம சமுதாயத்துல அந்த ஏழ்மையை கொண்டு, ஏழ்மையின் காரணத்தினால் திருமணம் முடிக்க முடியாத எத்தனை குமர்கள் இருக்கிறாங்க, எத்தனை குமர்கள் இருக்கிறாங்க. அட வரக்கூடாத ஒரு நோய் வந்துருச்சுங்க, வரக்கூடாத ஒரு நோய் வந்துருச்சு. அந்த நோய்க்கு உண்டான மருத்துவம் பார்க்க முடியாம பொருளாதாரம் இல்லாம இன்ன வரைக்கும் பள்ளிவாசல வந்து கையேந்தக்கூடிய சூழ்நிலையில தானே மொஹல்லா வாசிகள் இருந்துகிட்டு இருக்கிறோம். வெளியில வந்து சொல்லத்தான் இல்ல, வெளியில வந்து நிர்வாகத்தை பார்த்து சொல்ல அவங்களுடைய மானம், மரியாதை, கௌரவம் அவங்கள அடக்கி வச்சிருக்கிறதே தவிர, ஆனா பொருளாதாரத்துல மிக நெருக்கடியில இருக்கக்கூடிய எத்தனையோ நோயாளிகள் மருத்துவம் பார்க்க முடியாம தள்ளாடிக்கிட்டு திணறிட்டு இருக்கிறாங்களே, அது வந்து மொஹல்லா நிர்வாகத்துக்கு தெரியாதா?
எதுக்கு உங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்தாங்க? மறுமையை பயந்து கொண்ட ஒருவர் இந்த நிர்வாகத்துக்கு வந்தால்தான் மொஹல்லா வாசிகளுக்கு நன்மை செய்ய முடியும். மறுமையை பற்றிய பயம் இல்லை என்றால் மொஹல்லா வாசிகளை கண்டுகொள்ளவே மாட்டார்கள் நிர்வாகிகள். அடுத்தபடியாக என்ன சொல்லலாம்? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டாயா, மறுமை நாளை நம்பிக்கை கொண்டாயா, வ அகாம ஸலா, தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும். பள்ளிவாசல் போர்ட்டுக்கு வரக்கூடியவங்க எப்படி இருக்கணும்? வ அகாம ஸலா, ஐந்து நேர தொழுகையில முன்னுக்கு நிக்கணும். தலைவர் எங்க நிக்கணும்? முன்னாடி நிக்கணும். செயலாளர் எங்க நிக்கணும்? முன்னாடி நிக்கணும். உறுப்பினர்கள் எங்க நிக்கணும்? முன்னாடி நிக்கணும். ஃபில்டர் பண்ணி பாருங்க, ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் போய் இன்னைக்கு உள்ள வக்துக்கு உறுப்பினர்கள் வந்திருக்காங்க, ஃபில்டர் பண்ணி பாருங்க, ஒண்ணுமே தேராது. தேர்ந்தெடுக்கக்கூடிய நாம அறியாமையில இருக்கிறோம். யாரை நிர்வாகிகளாக தேர்வு செய்கிறோமோ அந்த மக்கள் முஹல்லாவாசிகள் நாம இருக்கிறோமே, நாம அறியாமையிலேயே இருக்கிறோம். என்னைக்காவது ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் தொழுகைக்கு வராததை பார்த்த உடனே ஏதாவது ஒரு முஹல்லாவாசி கூப்பிட்டு சட்டை பிடிச்சு கேட்டு இருக்கிறோமா? ஏன்டா ஃபஜ்ர் கவலைன்னு சொல்லி போட்டு கேட்டு இருக்கிறோமா? எல்லா நிர்வாகிகளும் பள்ளிவாசலுக்கு வந்தால்தான் முஹல்லால என்ன நடக்குது என்று தெரியும். கொடுக்கணும் வாங்கணும், அஞ்சு பத்து எனக்கு தேவைப்படுது, யாரை போய் நான் பாக்குறது? தலைவர் எங்க? தலைவர் ஃபஜ்ர் தொழாம தூங்கிட்டு இருக்காரு அப்படிமா. செயலாளர் எங்க? செயலாளர் உறங்கிட்டு இருக்காரு அப்படிமா. ஆனா எல்லா உறுப்பினர்களும் ஒண்ணு போல சொல்லி வச்ச மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்து நிக்கிற இடம் என்னது? எவனுக்காவது தாலி ஏற்றுவதாக இருந்தால் மண்டபத்தை வந்து உட்கார்ந்துடுவான். அல்லாஹ் சொல்றது என்னது? தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவர்கள் மட்டும்தான் பள்ளிவாசலுக்குள்ளால வரணும். ஏன்? இது அல்லாஹுடைய வீடு. அல்லாஹுடைய வீட்டிற்கு நிர்வாகிகளாக வர வேண்டும் என்றால் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய ஆக உயர்ந்த உரிமை தொழுகை. இந்த தொழுகையே இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, பள்ளிவாசல் நிர்வாகிகளாக நீங்க யாரை தேர்வு செய்தாலும் சரி அந்த முஹல்லாவிற்கு ஒரு பயனே இருக்க. தொழுகை இல்லை என்றால் ஒண்ணுமே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தொழுகை இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, ஐந்து நேர தொழுகை கடமையாக்கப்பட்ட தொழுகை இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, ஒண்ணுமே கிடையாது. நல்ல முத்து மாலைங்க, நல்ல டைமண்ட்ஸ், அழகான முத்து மாலை, மரகதம், பவளம், முத்து எல்லாம் கோர்த்த ஒரு மாலை இருக்குது பாருங்க. இந்த மாலையை கொண்டு போய் பன்றி களத்துல எவனாச்சும் கொண்டு போய் மாத்துவான? என்கிட்ட இருக்குது முத்து மாலை, வைர மாலை, மரகத மாலை. இந்த மாலையை கொண்டு போய் பன்றியை புடிச்சுக்கிட்டு அந்த பன்றியுடைய கழுத்துல எவனாவது மாட்டி விடுவான? மாட்டி விட மாட்டான். ஏன் மாட்டி விட மாட்டான்? விலை உயர்ந்த சாதனங்கள் பள்ளிவாசல் இருக்குது பாருங்க, விலை உயர்ந்த நிர்வாகம் பள்ளிவாசல். எனவேதான் அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்ணாங்க? மதினாவிற்கு வந்த உடனே முதல் முதலாக கட்டப்பட்டது என்னது? மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல் தான் எல்லா விஷயத்திற்கும் தீர்வாக இருந்தது. பஞ்சாயத்தா பள்ளிவாசல் வச்சு பேசுவாங்க, கொடுக்கல் வாங்கலா பள்ளிவாசல் வச்சு பேசுவாங்க, ஜக்காத்து ஃபண்ட் ஒரு இடத்துல அப்படியே குமிந்து இருக்கும், ஏழை பாலை வந்திருக்கிறானா எடுத்துட்டு போன்னு சொல்லி போட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுவாங்க. ஆனா இங்க என்னது?
தலைவருக்கு மட்டும்தான் பள்ளிவாசலுடைய சொத்தினுடைய அளவு தெரியும், செயலாளருக்கு மட்டும்தான் பள்ளிவாசலுடைய சொத்தினுடைய அளவு தெரியும், முஹல்லாவாசிகளுக்கு அது ஒண்ணுமே தெரியாது. ஆனா முறைப்படி பார்த்தா நீங்க தான் தெரிஞ்சிருக்கணும். யாரு? முஹல்லா வாசிகள் தான் நான் சார்ந்து இருக்கக்கூடிய ஊர் ஜமாத்தினுடைய பள்ளிவாசலுடைய சொத்து எங்க இருக்குது எங்க இருக்குது என்பதை நீங்க தெரிந்திருந்தாதான் அதுல இருந்து சல்லி பைசா எடுப்பதுக்கு நான் யோசிப்பேன், பயப்படுவேன். அப்ப தொழுகையை நிலைநிறுத்தக்கூடிய மக்களாட்டி யார் இருக்கணும்? பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் இருக்க வேண்டும். வ ஆத்த ஜக்கா, அந்த ஜக்காத்து ஃபண்ட் இருக்குது பாருங்க, அந்த ஜக்காத்து ஃபண்டை கொடுக்கக்கூடிய மக்களாட்டு அந்த நிர்வாகிகள் இருக்க வேண்டும். வலம் யஹ்ஷ இல்லல்லாஹ், இது ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷனு? அல்லாஹ்வை தவிர்த்து போட்டு நிர்வாகிகளாக வரக்கூடிய நபர்கள் வேற எவருக்கும் பயப்படக்கூடாது. அல்லாஹ்விற்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும். அல்லாஹ்வை தவிர்த்து போட்டு நிர்வாகிகளாக வரக்கூடியவர்கள் வேற யாருக்குமே பயப்படக்கூடாது. என்னை படைத்த ரப்புக்கு மட்டும்தான் நான் பயப்படுவேன். அது எதுவாக இருந்துட்டு போட்டும், ஊர் பிரச்சனையாட்ட இருந்துட்டு போட்டும், முஹல்லா பிரச்சனையாட்ட இருந்துட்டு போட்டும், கொடுக்கல் வாங்கலாட்ட இருந்துட்டு போட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நிர்வாகிகளுடைய கைக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கிடுங்க, விவாகரத்து பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுக்கிடுங்க. இந்த விவாகரத்து பிரச்சனையில வந்து சரியான முறையில மணமகன் மணமகள் ரெண்டு பேர்களுக்கு மத்தியில பஞ்சாயத்து வந்துருச்சா, நிர்வாகிகளுடைய கையிலுக்கு கேஸ் வந்துருச்சா, இந்த கேஸை விசாரிக்கக்கூடிய அந்த நிர்வாகம் இவனை கண்டு பயப்படக்கூடாது, இவனை கண்டு பயப்படக்கூடாது. பொண்ணூட்டுக்காரன்னு லெட்டர் கொடுத்திருக்கிறான், மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு லெட்டர் கொடுத்திருக்கிறான். பொண்ணுட்டுக்காரன் அதிகாரம் உள்ளவன் மாப்பிள்ளையை தட்டி பேசணும், மாப்பிள்ளை வீட்டுக்காரன் அதிகாரம் உள்ளவன் பொண்ணுட்டுக்கு சார்பாக பேசக்கூடாதுன்னு சொல்லி போட்டு இங்க பயப்படக்கூடாது. ஏன் பயப்படக்கூடாது? விவாகரத்து என்பது அல்லாஹ்வுடைய சட்டம். திருமறை குர்ஆன்ல விவாகரத்தை பற்றி வசனங்களை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். இந்த வசனத்தை நீங்க இப்ப அமல்படுத்த போறீங்க. இந்த வசனத்தை அமல்படுத்தும் பொழுது அல்லாஹ்விற்கு மட்டும்தான் பயப்பட வேண்டுமே தவிர, இவன் சொத்து உள்ளவன், இவனுக்கு தோதுவாக நடக்கவில்லை என்றால் நாளைக்கு கேள்வி கேட்பான், ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிடுவான், கோர்ட்டுக்கு போய் கொண்டு போயிடுவான், நாம கோர்ட்ல போய் நிக்கணும், ஸ்டேஷன்ல போய் நிக்கணும். பயப்படக்கூடாது. அல்லாஹ்வுடைய சட்டத்தை அமல்படுத்தணும். அப்ப இதையெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ள வேண்டும், மறுமை நாளை நம்பிக்கை கொள்ள வேண்டும், தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும், ஜகாத்தை கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வை மட்டுமே பயப்பட வேண்டும். இந்த நிபந்தனைகளை வைத்துதான், இந்த நிபந்தனைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ இவர்கள் மட்டும்தான் இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹுடைய பள்ளிவாசலை நிர்வகிப்பதற்கு தகுதியான நபர்கள் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி தந்திருக்கிறார்.